அனைத்து தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கவுந்தப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தென்னை விவசாயிகள் வந்து தேங்காயை விற்பனை கொண்டுருவாங்க. அங்கே வியாபாரிகள் வந்து ஏலத்தில் தேங்காய் வாங்குவாங்க. அதன்படி இன்றைக்கி மொத்தம் நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது தேங்காய்களை விவசாயிகள் வந்து விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. இதில் தேங்காய் வந்து சைஸும் தரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாயில இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் உங்கள் பகுதியில் போன சீசனுக்கும் இந்த சீசனுக்கும் தேங்காய் வந்து ஒரே அளவு உளுந்துருக்குதா, இல்லை காய் எவ்வளோ குறைஞ்சிருக்குது, இல்லை எவ்வளோ அதிகரிச்சிருக்குதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்காய் போடுறதுக்கு தென்னை மரம் ஏறி போடுறதுக்கு எவ்வளோ வாங்குறாங்க, அல்லது தேங்காய் சல்லையில் இழுத்து போடுறதுக்கு எவ்வளோ வாங்குறாங்கிற தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.